இந்த சேனலில் வீடியோவை பார்க்குற யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடலாம்ல.
ஐயோ சீதாக்கா, அது சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப்.
அதை தான் சொன்னேன், யாரும் சர்ப்ரைஸ் தான் பண்ண மாட்டீங்க. அட்லீஸ்ட் லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ்.
ஐயோ ஏதோ ஒன்று, ஏதோ இந்த சித்தாக்கா சொல்லத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று தட்டி விடுங்க.
Mini mini.
ஆ சொல்லுங்க, என்ன வரும்போது என்னை கூப்பிட்டே வரீங்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, ஊர்ல எனக்கு ஒரு அத்தை இருக்காங்க சொன்னேன்ல.
எந்த ஊரில் எந்த அத்தை? எனக்கு ஞாபகம் இல்லையே.
உனக்கு எதுவும் ஞாபகம் இருக்காது. அமெரிக்கால எனக்கு ஒரு அத்தை இருக்காங்கன்னு சொன்னேன்ல, நம்ம கல்யாணத்துக்கு கூட அவங்க வரல அப்படின்னு சொன்னனே.
என்னது, உங்கள் அத்தை அமெரிக்காவில் இருக்காங்களா? எப்போ சொன்னீங்க? எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே. உங்களுக்கு அத்தையா வந்துட்டு எப்படிங்க அமெரிக்காலலாம் இருக்காங்க?
ஏன்டி லூசு, அத்தை போய் எனக்கு பிறப்பாங்களா? முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காத. நான் உங்ககிட்ட சொன்னேன், ஞாபகம் இல்லைன்னா ஞாபகம் இல்லைன்னு சொல்லு. எனக்கு ஒரு அத்தை இருக்காங்க, அவங்க அமெரிக்கால இருக்காங்க, அவங்க பையன் கூட. ம் சரியா?
அவங்க பையன் கூட இருக்காங்களா? சரி, அங்கேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்போ இங்கே வராங்க?
நம்மளெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. சரி, அவங்க வராங்க, அதை சொல்றதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். நான் மதியம் வேலையில இருக்கும்போது அவங்க ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நாள்ல நான் அங்கே வருவேன் அப்படின்ட்டு. என்னத்தை திடீர்னு கேட்டேன், அவங்க எதுவும் சரியா சொல்லிக்கல. சரி, நான் அம்மா கிட்ட சொல்லணும் இந்த விஷயத்த.
உங்கள் அம்மா கிட்ட தானே சொல்லுங்க. எனக்கு ஒரு சந்தேகம், இப்போது உங்களுக்கு அத்தை அப்படின்னா உங்கள் அம்மாவுக்கு நாத்தனார், கரெக்டா?
ஆமா, இது கூட தெரியாதா உனக்கு?
ஓ, நாத்தனார் வராங்களா? சரி சரி, அப்போ வரட்டும்.
என்ன ஒரே இழுவையா இருக்கு?
ஒன்றும் இல்லைங்க, இந்த சந்தோஷமான விஷயத்த போய் முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்க போங்க.
சந்தோஷமான விஷயமா? இப்பதான் ஏன் வராங்கன்னு கேட்டா இப்ப சந்தோஷமான விஷயம் சொல்ற.
உங்கள் அம்மாவுக்கு நாத்தனார் சொல்லிட்டீங்களே, அதான் எனக்கு ஒரே சந்தோஷம். சரிங்க போங்க போங்க, போய் முதல்ல உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள். என் மாமியாரோட நாத்தனார் வருதா? வரட்டும் வரட்டும். ஏன் நாத்தனார் வந்தப்போ என்னை என்னெல்லாம் பாடுபடுத்திட்டு போனா, இப்போ அவங்க நாத்தனார் வராங்க, வரட்டும் வரட்டும். நாத்தனார் வந்து என் மாமியாரை ஒரு வழி பண்ணி, ஐயோ எனக்கு நினைச்சாலே ஒரே குதூகலமாக இருக்கே, என்னெல்லாம் கூத்து நடக்க போதும் தெரியலையே கடவுளே.
மா மா.
என்னடா ஜீவா, என்ன வரும்போதே அழுகிட்டே வர, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைம்மா, அமெரிக்கால இருக்காங்களா அத்தை, அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இங்க வரதா சொல்லியிருந்தாங்கம்மா, அதை சொல்ல தான் வந்தேன்.
இது உங்க அத்தை வராளா? ஐயோ ஐயோ, அவ எதுக்குடா இப்ப இங்க வரா?
தெரியலம்மா, நான் என்ன எதுக்கு வரீங்கன்னு கேட்க முடியும். ஏதோ வரேன்னு சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, சரி சொல்லிட்டேன்.
ஐயோ, அவ ஏற்கனவே செம்ம கோவத்துல தரா என் மேல. ம், அவ பொண்ணுக்கு தான் உன்னை கட்டி வைக்கத்தான் நினைச்சோம். நீ அவளை கட்டிக்காம இவளை பிடிச்சிட்டு வந்துட்ட. அதனால ஏற்கனவே கோவத்துல இருக்கா. இன்னும் வந்து என்னென்னத்த பேசுவா தெரியலையே. ம், இப்போ எதுக்கு அவ இங்க வரா தெரியலையே. அவ தான் அவ புள்ள கூட நல்லா அங்கே செட்டில் ஆயிட்டால, அங்கேயே இருக்க வேண்டியதானே. இப்போ என்ன நம்மளை பார்க்கணும் பாசம் ரொம்ப பொத்துக்கிட்டு வருது அவளுக்கு. ம், உங்க அப்பா இருந்தப்பதான் வந்து வந்து என் உயிரை எடுத்துட்டு இருந்தா. இப்போ எதுக்கு வரா? அவ பொண்ணுக்கு வேற கல்யாணம் பண்ணாளா என்னன்னு தெரியலையே. ம், நான் அவகிட்ட அதோட பேச்சத்தே இல்லை. அவகிட்ட பேசினாலே ஏதாவது ஏடாவிடமா பேசுறான்னு சொல்லிட்டு உனக்கு கல்யாணம் ஆன கையோட அவகிட்ட பேசத்தையே கட் பண்ணிட்டேன். அவளும் கோச்சிட்டு அவன் புள்ள கூட அமெரிக்கால போய் இருந்துட்டான். இப்போ எதுக்கு வரா தெரியலையே.
என்னத்தே உங்க நாத்தனார் வரேன்னு சொன்னதும் ஒரே நடுக்க மாதிரி தெரியுது. அவ்வளோ பயமா உங்க நாத்தனாருக்கு?
ஏ, உனக்கு என்ன தெரியும் அவளை பத்தி? ஆ, தெரிஞ்ச மாதிரி வந்துட்ட பயமா நோயமா. நான் பயப்படுறதுக்கு காரணமே நீதான். இவன் அவன் பொண்ணை கட்டுறதா தான் இருந்துச்சு. ஆனா இவன் என்னன்னா உன்னை கட்டிட்டு வந்துட்டான். அதனால தான் பிரச்சனை வருமோன்னு பயமா இருக்கு. அதுலேருந்து அவ சரியா என்கிட்ட பேசத்தே கிடையாது.
அப்படியா? என்னங்க இந்த விஷயம்லாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது.
ஏ மினி, அதை பற்றி எனக்கு பெருசாக ஒன்றும் அபிப்பிராயம் கிடையாது. அதனால அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அம்மா இதெல்லாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது. முதல்ல அவங்க பொண்ணை எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க அப்படின்ட்டுலாம். நான் ஏதோ ஒன்று ஆசைப்பட்டேன், கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். அந்த கதைலாம் எனக்கு தெரியாது. நீ ஆச்சு உன் மாமியார் ஆச்சு. நான் இப்போ தான் வந்தேன், எனக்கு டயர்டாகுது, நான் போய் படுக்க போகிறேன்.
எப்படி எஸ்கேப் ஆயிட்டார் பத்தி அந்த மனுஷன். விடுவனா என்ன நான்? போங்க போங்க, இதோ பின்னாடியே வரேன்.
ஏ மினி, நீ இதெல்லாம் அவனை கேட்டு தொந்தரவு பண்ணாத. இதை பத்தி அவனுக்கு எதுவும் தெரியாது. இது நானும் என் நாத்தனாரை மட்டும் பேசிக்கிட்ட விஷயம். அது நடக்கலன்னா அவ கோச்சிக்கிட்டு அதோட பேசத்தை நிறுத்திட்டா. புரியுதா? அதை பத்தி தான் அவன்கிட்ட ஒன்றும் கேட்டுட்டு இருக்காத. ஆமா, என் நாத்தனார் வர நீ ஒரே சந்தோஷமா இருக்கே ஏன்? ஆமா, என் நாத்தனார் வரான்னு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கே ஏன்? அவ வந்தா என்ன வச்சு செய்வான்னு நீ சந்தோஷப்படுற, அப்படித்தானே? ஆனா அதான் இல்ல, ஜீவா உன்னைத்தான் கட்டிப்பேன்னு சொன்னதுல இருந்தே அவளுக்கு உன் மேல ஒரு காண்டு. உன்னை பார்த்து உன்னை வச்சு செய்யத்தான் அவ வரா. <laughs> இது புரியாம பக்கி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு.
என்னதை சொல்றீங்க? என்ன எதுக்கு வச்சு செய்யணும்? நல்லா இருக்கே கதை. அவங்க பொண்ணை இவரு கட்டிக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
நீ என்ன பண்ணுவியோட தெரியல. அவ பொண்ணுக்கு போட்டியா நீ வந்துட்டேன்னு உன் மேல செம கோவத்துல இருக்கா.
ஓ, அப்படி போதோ கதை. சரி பார்த்துக்கலாம்.
பாரு மருமவளே பாரு, நல்லா பாரு, அவ வந்தா சரியா?
சிரிப்பை பாரு கேள்விக்கு வில்லி சிரிப்பாவில் இருக்கு. ஐயோ, இந்த கேள்வி தொல்லை தாங்காதுன்னு இன்னொரு கேள்வி வேற வருதா? நிஜமாவே என்ன வச்சு செய்யத்தான் வராங்களோ? சரி விடு, பார்த்துக்கிடுவோம். இருந்தாலும் இந்த அத்தைக்காரி சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ம் சரி வரட்டும் அந்த அத்தைக்காரி, அப்புறம் பார்த்துப்போம்.